Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி வெண்டிக்காயில் நான் ஒரு சம்பல் செய்ய போகிறேன். வெண்டிக்காய் பொரிச்சு அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்க்குறேன், கடலை மாவும் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நான் ஃப்ரை பண்ணி எடுப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் கடலை மாவும் உப்பும். வெண்டிக்காய் பொரிக்கிறதுக்கு நான் ஆயில் சேர்க்குறேன். இந்த வெண்டிக்காவை பொரிக்கிறதுக்கு சேர்க்குறேன். நல்லா பொரியட்டும். வெண்டிக்காயெல்லாம் ஃப்ரை ஆகிட்டு இப்போ நான் இதெல்லாம் எடுக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக வந்துடுது. இந்த வழுவழுப்பு தன்மை ஒன்றும் இருக்காது. சம்பளம்னா கொஞ்சம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க கறி வைக்கிறத விட. இந்த வெண்டிக்காவையும் எடுக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று வெட்டிக்கிறேன், அதையும் பொரிக்கிறோம். இதுவும் பொரியட்டும். இந்த வெங்காயத்தையும் நான் எடுக்கிறேன். வெங்காயம் ஃபுல்லாக கிறிஸ்பியாக வரக்கூடாது, இந்த பதத்தில் எடுக்கணும். இதுக்கு உப்பு சேர்க்குறேன், மிளகுத்தூள் சேர்க்குறேன், பெப்பர் சேர்க்குறேன். அது ஒரு தேக்கரண்டி அளவு. எலுமிச்சம்பழம் பாதி புளிகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இது ரெடி ஆகிடுது. இந்த வெண்டிக்காய் சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதேமாதிரி செய்து பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி வெண்டிக்காயில் நான் ஒரு சம்பல் செய்ய போகிறேன். வெண்டிக்காய் பொரிச்சு அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்க்குறேன், கடலை மாவும் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நான் ஃப்ரை பண்ணி எடுப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் கடலை மாவும் உப்பும். வெண்டிக்காய் பொரிக்கிறதுக்கு நான் ஆயில் சேர்க்குறேன்.
இப்போ இந்த வெண்டைக்காவை பொரிக்கிறதுக்கு சேர்க்குறேன். நல்லா பொரியட்டும். வெண்டைக்காயெல்லாம் ஃப்ரை ஆகிட்டு இப்போ நான் இதெல்லாம் எடுக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக வந்துடுது. இந்த வழுவழுப்பு தன்மை ஒன்றும் இருக்காது. சம்பளம்னா கொஞ்சம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க கறி வைக்கிறத விட. இந்த வெண்டைக்காவையும் எடுக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று வெட்டிக்கிறேன், அதையும் பொரிக்கிறோம். இதுவும் பொரியட்டும். இந்த வெங்காயத்தையும் நான் எடுக்கிறேன். வெங்காயம் ஃபுல்லாக கிறிஸ்பியாக வரக்கூடாது, இந்த பதத்தில் எடுக்கணும். இதுக்கு உப்பு சேர்க்குறேன், மிளகுத்தூள் சேர்க்குறேன், பெப்பர் சேர்க்குறேன். அது ஒரு தேக்கரண்டி அளவு. எலுமிச்சம்பழம் பாதி புளிகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இது ரெடி ஆகிடுது.